ஒரு நாற்பது வயசு ஒரு ஆ- ஆண் எல்லாம் பெண்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஆண்களுக்கு மோஸ்ட்லி என்ன ஆகும் அப்படின்னா காலில் பெருவிரல் கிட்ட ஒரு வீக்கம் வரும். ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் பயங்கர வீக்கம், வலி அதிகமாக இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஆறு நாள் எல்லாம் நம்ம டேப்லெட் எடுத்திருப்பாங்க, வலி கொஞ்சம் மாத்திரை போட்டிருப்பாங்க. அப்படி போடும்போது கொஞ்சம் வலி குறைஞ்சிடும். அதுக்கு அடுத்த ஒரு மாதம் கழிச்சு திரும்ப அதே மாதிரி தான் கால் கொஞ்சம் வீக்கம் அதிகமாயிட்டு ஆஹ் வலி அதிகமாக கொடுக்கும். திரும்ப திரும்ப மாறி மாறி நடந்துட்டே இருக்கும். இது என்ன ஆகும் அப்படின்னா கால் பெருவிரல்ல மட்டும் இல்லாமல் கால் முட்டிலையும் மாறி திரும்ப வந்து வீக்கமும் வலியுமா மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் கவுட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல இருக்க யூரிக் ஆசிட் லெவல் வந்து அதிகமாகிறது. நார்மலாக வந்து ஆண்களுக்கு ஆறு புள்ளி அஞ்சுலேருந்து ஏழு புள்ளி அஞ்சு வரைக்கும் இருக்கலாம். பெண்களுக்கு ஏழு புள்ளி எட்டு அந்த மாதிரி வரைக்கும் இருக்கலாம். அது ஒரு சில நேரத்தில் ஒரு ஒன்பது பத்து அந்த மாதிரி அதிகமாக நேரத்தில் இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் மாறி மாறி வரதான் செய்யும். இதுக்கு பேர் வந்து யூஸ்வலாக கீழ்வாதம் இல்லைன்னா முடக்குவாதம் மாதிரி சொல்ல ஒரு ஒரு அதில் ஒரு சின்ன வகை தான் ஒன்று. இதுக்கு முதல்ல என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி முட்டு வலியெல்லாம் வர்றதுக்கு முக்கியமான காரணங்கள் உடம்புல எக்ஸஸாக சேர்ற யூரிக் ஆசிட் தான். நமக்கு அதிக அளவுக்கு அதிகமான யூரிக் ஆசிட் அதிகமாக சேர்றதுனால வர்றது தான். அது எதுலலாம் அதிகமாக இருக்குது அப்படின்னா பாட்டில் ட்ரிங்க்ஸ், நம்ம கடையில் வாங்கி வைக்கிற அட பாக்கெட்டில் அடைச்சி வைக்கிற எந்த பொருளையும் நம்ம எடுத்துக்கவே கூடாது. அது பதிலாக பச்சை காய்கறிகள் நிறையா எடுத்துக்கலாம், கீரை அந்த மாதிரி வந்து நிறையா எடுத்துக்கலாம், தண்ணி நிறையா குடிக்கணும். அதுக்கடுத்து மீட்டு, மீட்டில் வந்து ரெட் மீட் ரெட் மீட் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ரெட் மீட் அப்படின்னா நமக்கு அந்த மட்டன் இல்லை வந்து பீஃப், மாட்டுக்கறி அந்த மாதிரி உள்ளதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். சிக்கன் சாப்பிடலாம், மீன் எடுத்துக்கலாம். மற்றபடி கண்டிப்பாக மட்டனும் அதெல்லாம் எடுத்துக்கவே கூடாது தான். ரெண்டாவது விஷயம் ஆல்கஹால். கண்டிப்பாக வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக தான் இருக்கும், அதை கண்டிப்பாக நிப்பாட்டணும். மூணாவது ஸ்மோக்கிங். நமக்கு வந்து சிகரெட் பிடிச்சிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அது நம்ம என்ன மாத்திரை கொடுத்தாலும் அது சரியாகாது. அவங்க அதை எப்போ நிப்பாட்டுறாங்களோ அப்போ தான் அந்த யூரிக் ஆசிட் லெவல் கம்மியாகும், அந்த சிம்டம்ஸும் மாறி மாறி வராது தான். இதுக்கு ட்ரீட்மெண்ட் விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா அந்த வலி வீக்கம் அதிகமாக இருக்கிற நேரத்தில் கண்டிப்பாக கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லா ரெஸ்ட் கொடுக்கணும். கொஞ்சம் ஐஸ் வச்சு கொஞ்சம் ஒத்தடம் கொடுக்குறது, இந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக உள்ள ட்ரீட்மெண்ட் இனிஷியலாக முடிக்கணும். அது வலியெல்லாம் நல்லா குறைஞ்சதுக்கு அடுத்து இரவு நேரத்தில் மட்டும் ஒரே ஒரு மாத்திரை, இந்த யூரிக் ஆசிட் லெவலை குறைக்கிறதுக்குள்ள மாத்திரைகள் மட்டும் தொடர்ந்து ஒரு மூணுல இருந்து ஆறு மாசம் அது டோஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கிட்டே வரணும். இதுக்கு இடையில நான் சொன்ன மாதிரி தான் நமக்கு ரெட் மீட்டு, நமக்கு அந்த மட்டனோ இல்லை வந்து பீஃப் அதெல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக குடிக்கக்கூடாது, ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க கண்டிப்பாக அதை பண்ணக்கூடாது. இதெல்லாம் நம்ம கரெக்டாக வச்சிருந்தோம், உங்களை ஹெல்த்தியான ஃபுட்டு, நமக்கு நல்லா தண்ணி நல்லா குடிக்கிறது, நல்லா காய்கறி நிறையா சாப்பிட்றது, கீரை வகைகள் நிறையா சாப்பிட்றது, இந்த மாதிரி நம்ம நிறையா சாப்பிட்றதுனால அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நார்மல் நிலைக்கு வந்துடும். நமக்கு அந்த மாதிரி வீக்கங்கள் இல்லை வந்து தேய்மானம் அந்த மாதிரி எதுவுமே வராது. கம்ப்ளீட்டாக அதில் நம்ம நல்லாவே க்யூர் ஆயிடலாம்.